மயிலாடுதுறை புதுத்தெரு ஸ்ரீ மகா காளியம்மன் கோவில் மண்டலாபிஷேக விழாவை முன்னிட்டு சந்தனக்காப்பு அலங்காரத்தில் அம்மன் காட்சியும் மாவிளக்கு தீபமிட்டு பக்தர்கள் வழிபாடு நடத்தினர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை டவுன் இரண்டாம் நம்பர் புதுத்தெருவில் உள்ள ஸ்ரீ மகா காளியம்மன் ஆலய கும்பாபிஷேக விழா கடந்த செப்டம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து மண்டலாபிஷேக விழா தினம்தோறும் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் மண்டலாபிஷேக பூர்த்தி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு சிறப்பு ஹோமங்கள் செய்யப்பட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. யாகசால பூஜையில் நூற்றி எட்டு சங்குகளில் புனித நீர் ஊற்றி பூஜிக்கப்பட்டது. தொடர்ந்து மகா பூரணாகுதி செய்யப்பட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து அன்னதானம் அளிக்கப்பட்டு இரவு ஸ்ரீ மகா காளியம்மனுக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. பக்தர்கள் மாவிளக்கு தீபமிட்டு வழிபாடு நடத்தி அம்மனின் அருளை பெற்றனர். ஒன்று முதல் ஐந்து புதுத்தெரு வாசிகள் விழா ஏற்பாடுகளை சிறப்பாக செய்திருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.